அசாம்ல நேத்து 5.9 ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குது. அந்த நேரத்துல ஒரு தனியார் மருத்துவமனையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த 2 செவிலியர்கள் தங்களுடைய உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம பில்டிங்கை விட்டு வெளியில ஓடாம தொட்டில்களை கீழே விழாம பிடிச்சுக்கின்னு நிக்கிறாங்க. எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் ஆபத்து காலத்துல அதனுடைய உயிரை காப்பாத்திக்கணும்னு தான் முயற்சி செய்யும். ஆனால் இந்த செவிலியர்கள் அவர்களுடைய உயிரை பற்றி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம எப்படியாவது பிறந்த குழந்தைகளை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து தொட்டில்களை சரிந்து கீழே விழாம பிடிச்சுக்கின்னு நிக்கிறாங்க. பவர் கட் ஆகி விளக்குகள் அணைந்து அணைந்து எரியுது. இருந்தாலும் அவர்கள் எடுத்த முயற்சியிலிருந்து பின்வாங்காம குழந்தைகளுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக முயற்சி செய்யற அவர்களுடைய போர் குணத்தை இணையவாசிகள் பலரும் பாராட்டிக்கின்னு வராங்க. செவிலியர்களுடைய இந்த செயல்பாட்டை பத்தின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.